கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, இந்த நாளிலும் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். பொதுவாக நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்ம எல்லாருடைய விருப்பம், இங்கே நமக்கு நல்ல சம்பள உயர்வு கிடைக்கணும், பதவி உயர்வு, நல்ல பேர், இது எல்லாமே நம்ம எதிர்பார்க்கிறது. இது நல்லது. இப்படி இந்த மாதிரியான காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்ளணுமானா முதலாவது வேதத்தின்படி நம்ம தேவனுக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல நம்முடைய அதிகாரிகளுக்கு, எஜமானுக்கு நம்ம எந்த மனநிலையோட நம்ம வேலை செய்யணும் அப்படின்றத வேதம் அழகாக நமக்கு கற்றுக் கொடுக்கு. எபேசியர் 6ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனத்தை நீங்க பார்ப்பீங்கன்னா, வேலைக்காரரே, நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படிந்து மனுஷருக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். இங்க அழகாக சொல்லப்பட்டிருக்கு, நாம எஜமான்களுக்கு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல கீழ்ப்படியணும். அடுத்தபடியா கிறிஸ்துவின் ஊழியக்காரர்களாக இப்படிதான் நம்ம செயல்படணும்னு சொல்லி வேதம் அழகா நமக்கு கற்றுக் கொடுக்கு. மனுஷர் பார்க்கும்போது அநேகர் செய்கிறது போல சிலர் என்ன பண்ணுவாங்க, அதிகாரிகள் வரும்போதோ எஜமான் வரும்போதோ அவங்க பார்க்கும்போது மாய்மாலமா வேலை செய்கிற மாதிரி அவங்க பாசாங்கு காட்டுறது உண்டு. அவங்க வரும்போது வேலை செய்வாங்க, மற்ற நேரத்தில் எங்கேயாவது போய் ஏதாவது வீண் பேச்சு பேசிட்டு சோம்பேறியா சுத்திட்டு இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எஜமான் பார்க்கும்போது, அதிகாரிகள் பார்க்கும்போது வேலை செய்கிறவர்களை போல தங்களை காண்பித்து அதன் மூலமா தங்களுக்கு உயர்வு கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும்னு சொல்லி ஒரு தவறான ஒரு முயற்சி. இன்னைக்கு அப்படித்தான் நிறைய பேர் தங்களை காண்பித்து அவங்க நினைக்கிற காரியத்தை சாதிச்சு கொள்றது உண்டு. நிறைய பேருக்கு அதுல அப்படி பாசாங்கு காமிச்சு சீக்கிரத்துல உயர்வுக்கு வரக்கூடியவர்கள் உண்டு. அதை பார்க்கறது மிக ஆச்சரியமான ஒரு விஷயம். ஆனா வேதம் நமக்கு அப்படி கற்றுக் கொடுக்காது. நாம தேவனுக்கு முன்பாக அவர் எல்லாவற்றையும் கவனிக்கிறார் என்ற பயத்தோட நம்ம செயல்படணும்னு வேதம் நமக்கு அழகாக கற்றுக் கொடுக்கு. சிலர் இப்படி மாய்மாலம் பண்றது மட்டும் இல்லாம என்ன பண்ணுவாங்கன்னா, மற்றவங்க செய்கிற தவறுகளை இல்லை அவங்க செய்யாத தவறுகளை கூட போய் அதிகாரிகள்கிட்டையும் ஓனர்கிட்டையும் போய் சொல்லி அவங்களுக்கு கெட்ட பேரையும் தங்களுக்கு நல்ல பேரையும் வாங்கி அதன் மூலமா சில பேர் உயர்வை பெற்றுக்கொள்ளணும்னு நினைச்சு அதன் மூலமா உயர்வை பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய ஏமாற்றி முன்னாடி முன்னுக்கு வர்றவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் நமக்கு வேதம் அப்படி கற்றுக் கொடுக்கல. அப்படிப்பட்ட மோசமான செயல்கள் மூலமா வரக்கூடிய அந்த நன்மை உயர்வு வந்துட்டு ஒருபோதும் தேவன் கொடுக்கக்கூடியது கிடையாது. இதே அதிகாரத்துல நாம 7வது வசனத்தை நம்ம படிப்போமானா, அடிமையானவனானாலும் சுயாதீனம் உள்ளவனானாலும் அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலனை அடைவான் என்று அறிந்து மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல்மனதோடு ஊழியம் செய்யுங்கள்னு வேதம் அழகா சொல்லுது. நமக்கு பலன் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது அப்படின்ற விசுவாசத்தோட நம்ம தேவனுக்கு முன்பாக உண்மையா நம்ம செயல்படணும். உண்மையா வேலை செஞ்சு தேவனிடத்திலிருந்து நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். அந்த மாதிரி ஏமாற்றி பெறக்கூடிய காரியங்கள், உயர்வுகள் எல்லாமே தேவன் கொடுக்கறது இல்லை அப்படின்றதுனால அது ரொம்ப நாளைக்கு நிலை நிற்காது. அதுல அவங்களுக்கு சமாதானம் இருக்காது, அதுல ஆசீர்வாதம் இருக்காது. தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தோட அவர் வேதனையை கூட்ட மாட்டார். அதுல வேதனை இருக்கும், இதுல வேதனை இருக்காது. தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும் போது, தேவன் உங்களை உயர்த்தும் போது உங்களுக்கு வேதனையை கொடுக்க மாட்டார். உங்களுக்கு சமாதானம் இருக்கும், உண்மையான சந்தோஷம் இருக்கும். தேவன் கொடுக்கும்போது அப்படிதான் இருக்கும், அதுல வேதனை இருக்காது. வேதம் சொல்லுது, ஏற்ற காலத்துல அவர் உங்களை உயர்த்தும்படி தேவனுடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருங்கன்னு சொல்லுது. ஆகையினால நம்ம மனுஷரை பிரியப்படுத்தும்படிக்கு ஏமாற்றவோ, தந்திரமாய் நடக்கவோ, மாய்மாலம் பண்ணவோ, இல்லை குறுக்கு வழியில போய் நம்ம முன்னேறணும்னு நினைக்காம தேவனுக்கு முன்பாக பயந்து உண்மையும் உத்தமமா அவருடைய நாம மகிமைப்படுறபடி நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்ம நடந்து கொள்ளணும். தேவன் அப்போ நம்மளை ஏற்ற காலத்துல உயர்த்துவார். அந்த உயர்வுல மிகுந்த சமாதானமும் மிகுந்த மகிழ்ச்சியும் இருக்கும். அதுல வேதனை இருக்காது. அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.